அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிரபஞ்சத்துடைய மேஜிக் டேங்க. நாளைக்கு ட்ரிபிள் நைன் மேஜிக் டே. எல்லாரும் நினைக்கலாம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தானே நமக்கு மேஜிக் டே வந்தது, இப்போ எப்படி நிறைய பேருக்கு ஒரு யோசனை போயிருக்கும். ஆனால் நாளைய தேதி பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேதியுடைய அந்த கூட்டுத்தொகை ஒன்பது, மாதமும் ஒன்பது, நமக்கு அந்த வருடத்துடைய கூட்டுத்தொகை ஒன்பது. அப்படி இந்த triple nine portal, triple nine magic நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துடைய அந்த வசியமானது நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகுங்க. நம்ம வாழ்க்கையில் என்ன நினச்சி வேண்டி கேட்டாலுமே இந்த பர்டிகுலர் டைமில் நம்ம கேட்குறப்ப நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரமும் அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிற பல தகவல்கள் தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த உலகத்தில் நம்ம பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலுமே, இல்லை நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே பிரபஞ்சமானது இந்த யூனிவர்ஸ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது, நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களாகவே பேசுங்க. ஏன்னா நம்ம சுற்றிலேயும் ஏஞ்சல்ஸ் எப்பயுமே தேவதைகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நீங்கள் என்ன பேசினாலுமே ததாஸ்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்ட்டு நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி, நமக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காகவும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம குடும்பத்தில் கூட சில வார்த்தைகள் பேசுகிறப்ப கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, நல்ல வார்த்தைகள் பேசணும், குழந்தைங்க கிட்ட பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாசிட்டிவ்னஸ் பேச பேச அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் ஆராவானது நம்மை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ட்ரிபிள் நயன் ரொம்ப ரொம்ப இந்த பிரபஞ்சத்துடைய பேராற்றல் மிக்க ஒரு எண்ணாக வந்து கருதப்படுதுங்க. எப்படி நம்ம ஆன்மீக பதிவுகள் தெய்வீக சக்திக்கு வந்து ஒரு இணையான ஒரு எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரிபிள் நயன் என்ன சொல்கிறாங்க, இந்த நாளில் பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் ஒரு பர்டிகுலர் டைமில் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்குறப்ப நமக்கு எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், நம்பிக்கையோட முழு கான்சன்ட்ரேஷன். ஒரு விஷயம்னா அதை நம்பி நம்ம செய்யணும். அது வந்து நடக்குமா நடக்காதங்கிற டபுள் மைண்டு, இதை செஞ்சு பார்க்கலாமேங்கிற அந்த ஒரு ம மைண்ட் செட்டு அப்படி கூடாதுங்க. கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயம் நடக்கும், இந்த யூனிவர்ஸ் எனக்கு இதை வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக என் கையில் கொடுக்கும் அப்படின்னு பாசிட்டிவாக நினச்சி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ அந்த விஷயத்தை இந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த முறை இந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க.
அப்படி ஏற்கனவே அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சுன்னா புதியதான ஒரு விஷயம் கேட்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு அது நடக்கலை, கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா அதே விஷயத்தை கூட இந்த தடவை செய்யலாம், நீங்கள் கேட்கலாம். இப்போ நாங்கள் அந்த ப ட்ரிபிள் நைன் நாங்கள் ஏற்கனவே செய்யலை, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் அதை பதிவை பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விஷயம் வேணும், நம்ம குடும்பத்துக்கு வேணுமா, இல்லை பண விஷயம், இல்லை வேறு ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நல்ல வேலை கிடைக்க, இல்லை எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்க, நல்ல ஹையர் எஜுகேஷன் கிடைக்க, அப்படி எந்த விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் அதை ஏதாச்சும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் மனசில் நினச்சி வேண்டி கேட்கணுங்க. இதற்கான அற்புதமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் வரக்கூடிய ஒன்பது மணிலேருந்து ஒம்பது ஒம்பது மணிக்குள்ளே, அதாவது ஒம்பது மணி ப்ளஸ் ஒம்பது அந்த நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நீங்கள் முடிக்கணும். இப்போ காலை நேரத்தை தவற விட்டவங்க ராத்திரி ஒன்பது P M to nine nine P M இந்த ஒன்பது நிமிஷம் கரெக்டாக நமக்கு இருக்கும். இந்த ஒம்பது நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை கேட்கலாம். இதுக்கு அற்புதமான ரெண்டு மெத்தட் ஷேர் பண்ண போகிறோம். இப்போ உங்கள் வீ வீடாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா இடமும் பிரியாணி இலைகள் இருக்கும். பே லீஃப்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த இலை நல்லா கிழியாத இலையாக பார்த்து நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த இலையில் மேலே உங்கள் பெயர் மட்டும் எழுதிக்கோங்க. உங்களுக்கு அதாவது இப்போ யாருக்காக கேட்குறீங்களோ அவர்களுடைய பெயர், இப்போ உங்களுக்குன்னா உங்கள் பேரை எழுதிக்கலாம், இல்லை உங்கள் கணவருக்குன்னா கணவருக்கு எழுதிக்கலாம், இல்லை பசங்களுக்கு வேணும்னா பசங்களுக்கான அந்த பெயரை எழுதிக்கலாம். எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக நம்ம அந்த யூனிவர்ஸ்க்கு மெசேஜை சொல்லணும். அதாவது பாசிட்டிவான வார்த்தைகள் பேசணும், நெகட்டிவான வார்த்தைகள் பேசக்கூடாது. இப்போ ஒரு கடன் தீரணும்னா கடன்கிற ஒரு வார்த்தை வரக்கூடாது. அதற்கு பதிலாக பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம், இல்லாட்டி நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம், இல்லாட்டி உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டது. அப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா நீங்கள் மாற்றி ஷார்ட் அண்ட் கிறிஸ்பான ஒரு வேர்டிங்ஸில் சென்டென்ஸில் நம்ம எழுதணுங்க. இது எழுதுறப்பத்துக்கு முன்னாடி, நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு விஷயமானது நமக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி, அதனால தான் உங்களை எழுதி, அதாவது நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம எழுத சொல்கிறோம். அப்படி நடந்து முடிஞ்ச மாதிரி அப்படியே விஷுவலைஸ் பண்ணி நல்ல ஒரு வேலை கிடச்சா நம்ம எப்படி இருப்போம், நமக்கு கை நிறைய பணம் கிடச்சா எப்படி இருக்கும், அப்படி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி அதை இமேஜினேஷன் நீங்கள் கொண்டு வந்து அப்படி ஒரு சந்தோஷமான மைண்ட் செட்டில் இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுதணும். இது வந்து ஒரு மெத்தடு. செகண்ட் மெத்தடு, இப்போ பிரியாணி இலை எங்கள் கிட்டே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இல்லாட்டி குழந்தைங்களோட ரஃப் பேப்பர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்படி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஒம்பது அந்த ஒம்பது நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இதே மாதிரி விஷுவலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம ஃபுல்லாக அப்படி மனசில் போட்டு நினச்சி சந்தோஷமான மைண்ட் செட்டு. இந்த நேரத்தில் ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் வர்றது, வீட்டில் யாராச்சும் காலிங் பெல் அடிக்கிறது, இந்த ஃபோன் அடிக்கிறது, அப்படி மைண்டை எங்கேயுமே நீங்கள் கொண்டு போகாமல் ஒரு அமைதியான சூழலில் நம்ம உட்காந்துட்டு உங்களுடைய ஆசைகளை வந்து ஒம்பது முறை அந்த பேப்பரில் எழுதுகிறவங்க ஸ்கிரிப்டிங் மெத்தடில் நைன் டைம்ஸ் நீங்கள் எழுதுறீங்க. ஒம்பது முறை எழுதுகிறப்ப மனசில் சந்தோஷமாக நீங்கள் நினச்சிக்கிட்டே நமக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு, நமக்கு இது ஒரு விஷயம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒம்பது முறை எழுதணும். எழுதி முடித்த கையோட நம்ம யூனிவர்ஸ்க்கு thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் எழுதணும். பிரியாணி இலையில் பிரியாணி இலைக்கு பின்னாடி thank you யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அந்த பிரியாணி இலை மெத்தடுக்கு மட்டும் கையோட கேண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, கேண்டில் இல்லாட்டி அகல் விளக்கில் அந்த பிரியாணி இலையை எரிச்சிடணும். இப்போ பேப்பர் கையில் இருக்குமா, பேப்பரில் எழுதிருக்கோங்கிறவங்க பேப்பரை அப்படியே மடக்கி ஒன்று சாமி ரூமில் வைக்கலாம், இல்லாட்டி பீரோவில், இல்லாட்டி உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, அது மாதிரி எந்த இடத்துல நீங்கள் உங்களை வைக்கிறீங்க முடியுமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு எப்போ உங்களுக்கு அந்த விஷஸ் நமக்கு நடந்து முடியுதோ அப்போ நீங்கள் நல்லா குட்டி குட்டியாக அந்த பேப்பரை கிழிச்சிட்டு உங்கள் வீட்டில் செடி இருந்ததுன்னா அந்த செடி கடியில் அந்த மண்ணு கடியில் இப்படி புதைச்சி வைக்கணும். இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து பிரியாணி இலைகள் தாங்க. ஏன்னா பிரியாணி இலைகளை கையோடு இப்படி எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை உங்களுடைய வெளியில் மொட்டை மாடி பால்கனியில் போய் நின்றுட்டு அதனுடைய சாம்பலை அப்படி ஊதி விட்டணும். அதாவது இந்த யூனிவர்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு மெசேஜை சொல்லிட்டோம். அப்படி நம்ம வந்து அது மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு என்ன நினச்சி நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ இந்த யூனிவர்ஸ் ஆனது சீக்கிரமாக நடத்தி கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பாசிட்டிவான எண்ணங்களானது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பதிய ஆரம்பித்து நம்ம அதற்கான அந்த வேலைகள், அந்த ஸ்டெப் எடுக்கிறது, நமக்குள்ளே ஒரு சில நல்ல நல்ல மாற்றங்கள், இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நமக்கான அந்த ஒரு சான்ஸ் வந்து இந்த டைமில் நம்ம பர்டிகுலர் டைமில் நம்ம கேட்குறப்ப யூனிவர்ஸ் ஏதாவது ஒருத்தங்க மூலமாக அந்த வாய்ப்புகளும் அந்த வழிகளும் நமக்கு யார் மூலமாகவாச்சும் நிச்சயம் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெண்டு மெத்தட், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடுங்க. அதனால் இந்த ரெண்டு மெத்தடுமே நீங்கள் இப்போ காலையில் ஒரு ஒரு விஷயம் எழுதுங்க, ராத்திரி ஒரு விஷயம் எழுதலாமான்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் எழுதலாம். ஆனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய போகின்ற இந்த சின்ன ஒரு விஷயமானது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட ஒரு மாற்றத்துக்கு, அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு நிச்சயமாக கொண்டு போகும். அதனால் நம்பிக்கையோட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ட்ரிபிள் நைன் மேஜிக் டேயை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவிடுங்க. நிச்சயம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நடக்க பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இந்த பதிவை மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.